Hi hello friends, welcome to TN Rusi Samayal. ரசித்து சமைக்கலாம், ருசித்து சாப்பிடலாம். இன்றைக்கி நான் பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்டியான இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய குண்டு குண்டு குலாப் ஜாமுன் தான் செய்ய போகிறோம். இது ரொம்பவே ஈஸியான ரெசிபி தான். ஆனால் சில மிஸ்டேக்ஸ் வரும். குலாப் ஜாமுன் பார்த்திங்கன்னா நல்லா வெடிச்சிடும். அப்படி இல்லைன்னா பாகில் வந்து சரியாக ஊறி வராது, ஜூஸியாகவும் கிடைக்காது. இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ்லாம் இல்லாமல் ரொம்ப ஈஸியான முறையில் எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு நான் இன்றைக்கி ராயல் குலாப் ஜாமுன் ஆச்சி பிராண்ட் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா 175 கிராம் அளவு எடுத்திருக்கோம். ஆட் பண்ணிவிட்டு அந்த கட்டிகள்லாம் வந்து நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. 175 கிராம் மாவுக்கு அரை கப் மில்க் வந்து சரியான அளவாக இருக்கும். 125 ml cup milk எடுத்துக்கோங்க. நல்லா சூடாக காய வச்சு ஆற வச்ச பாலை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு அந்த விரல்களாலே பொறுமையாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹார்டாக மிக்ஸ் பண்ணக்கூடாது. நல்லா இந்த மாதிரி கையில் ஒட்டணும். இந்த அளவுக்கு பிணைஞ்சிட்டு நல்லா மூடி வச்சுருங்க, காயக்கூடாது. இப்போ ஒரு பாத்திரத்தில் 2 கப் சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கப் வந்து பார்த்திங்கன்னா 250 ml cup. மொத்தம் நம்ம அரை கிலோ சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். அரை கிலோ சர்க்கரைக்கு அரை லிட்டர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த 175 கிராம் மாவுக்கு இந்த பாகு வந்து சரியான அளவாக இருக்கும். சர்க்கரையும் தண்ணியும் ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. சர்க்கரையை நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு 4 ஏலக்காவை தட்டி ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் தட்டி ஆட் பண்ணலாம், நீங்கள் பொடியாக கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அரை கம்பி பக்குவம் எடுத்துக்கணும். இந்த மாதிரி சும்மா அந்த பபுள்ஸ் மட்டும்தான் ஒட்டணும், கையில் வந்து நல்லா ஒட்டும். இந்த பக்குவத்துக்கு பாக்காச்சி எடுத்துக்கோங்க. இதுதான் வந்து சரியான பக்குவம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற விட்டுறலாம். இப்போ கையில் நெய்யோ ஆயிலோ தடவிக்கோங்க. கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. நமக்கு எந்த சைஸில் குலாப் ஜாமுன் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம சின்ன சைஸாக போட்டாவே அது நல்லா அந்த பாகில் ஊறி கொஞ்சம் பெரிய சைஸாகவே மாறும். இந்த மாதிரி ரெண்டு கையிலையும் சென்டரில் நல்லா அழுத்தி அந்த அழுத்தம் கொடுத்து உருண்டை பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் அந்த வெடிப்பெல்லாம் இல்லாமல் சூப்பராக நமக்கு குலாப் ஜாமுன் கிடைக்கும். இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம கையில் வந்து எடுத்து எண்ணெயில் விடக்குள்ள கையில் ஆயில் தடவிக்கோங்க. ஏன்னா நம்ம கையில் எடுக்கிற அந்த அச்சால் கூட வெடிப்பு ஏற்படும். ஆயில் வந்து மீடியம் ஃப்ளேமில் சூடு பண்ணிக்கோங்க. ஆயில் வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, லைட்டான சூடில் தான் இருக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு பால்ஸாக ஆட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு பால்ஸாக நம்ம ஆட் பண்ண ஆட் பண்ண ஆல்ரெடி போட்ட பால்ஸ் வந்து நல்லா மிதந்து வரும்.
இதே மாதிரி எல்லா பால்ஸையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அந்த கரண்டியாலேயே நல்லா அப்படியே திருப்பி திருப்பி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் எல்லா குலோப் ஜாமுனும் ஒரே மாதிரியான கலரில் கிடைக்கும். இல்லைன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் கிடைச்சிடும். இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. நம்ம கரண்டியால் மிக்ஸ் பண்ணக்குள்ளேயும் பொறுமையாக மிக்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லாவே கலர் வந்துருச்சு. இந்த அளவுக்கு கலர் வந்தால் போதும். இப்போது நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி 2 பேட்சஸ் குலோப் ஜாமுனையும் பொரித்து எடுத்துக்கலாம். எல்லாமே நம்ம பொரித்து எடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாகில் ஆட் பண்ணிடலாம். பாகு வந்து மிதமான சூட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சூடு வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சுனாலும் குலோப் ஜாமுன் வந்து அந்த ஜூஸி வந்து டக்குன்னு இறங்காது. ரொம்ப சூடு வச்சிட்டிங்கனாலும் குலோப் ஜாமுன் அப்படியே கரைஞ்சி போயிடும். அதனால் ரொம்ப மிதமான சூட்டில் சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எண்ணெயிலேருந்து எடுத்த உடனே குலோப் ஜாமுன் உருண்டைகளை ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊறினாவே போதும். நல்லாவே ஊறி உப்பி வந்துடும். நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சைடில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அவ்வளோதான், எல்லா குலோப் ஜாமுனையும் நம்ம ஆட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக வரும். தப்புகள் எதுவும் இல்லாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் அண்ட் பை.